வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்து கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ந்து மோடிக்கு நெருக்கடி மேலே நெருக்கடிங்கிற மாதிரி அரவண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பெய்யுமாங்கன்னு அந்த மாதிரி என்ன செய்யறதுன்னே தெரியாமல் ஒரு பதட்டத்தில் இருக்காங்க. அதில் வந்து எரியிற எண்ணெயில் எரியிற நெருப்பில் எண்ணெய் ஊற்றுற மாதிரி Sonia Gandhi அவர்களுடைய பேச்சு. ஏற்கனவே சோனியா அவர்களை பற்றி தெரிந்தவருக்கு தெரியும், வாஜ்பாய் இருக்கும்போது ஒளிர்கிறது மிளிர்கிறது இந்தியா ஷைனிங்லாம் சொல்லும்போது அவர் ஆட்சி தான் வரும்னாங்க. அவர் ஆட்சியை ஓட விட்டு காங்கிரஸை கொண்டு வந்ததில் Sonia Gandhi அவர்களுக்கு பெரிய பங்கு. நீங்கள் வெளிநாட்டுக்காரங்க என்னென்னமோ சொன்னாங்க, எல்லாத்தையுமே இந்திய மக்கள் ஓட்டு போட்டாங்க. அப்புறம் தொடர்ந்து 10 வருடங்கள் அந்த அந்த மன்மோகன் சிங் அவர்களை வைத்துக்கொண்டு அவர்கள் பண்ண ஆட்சி. ஏன்னா மன்மோகன் சிங் அவர்கள் வந்து நீங்கள் வந்து சிறப்பான ஆட்சியை கொடுத்தாரா அப்படிங்கிறது மிகச்சிறப்பான ஆட்சின்னு இப்போ தான் தெரியுது. மோடியை பார்த்ததுக்கு அப்புறம் தான் யார் ஆட்சி பண்ணாலும் நல்ல ஆட்சி தான் நமக்கு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் மன்மோகன் சிங் திறம்பட ஆட்சி பண்ணார், மாற்று கருத்து இல்லை. அவர் மேலே எந்த குறையும் சொல்லிட முடியாது. அவங்க அமைச்சரவையில் குளறுபடி இருந்துச்சு, அதை மறுக்கலை, அதனால தான் அவங்க தோத்தாங்க. ஆனால் அவர் மேலே தனிப்பட்ட முறையில் குறை சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போது Sonia Gandhi கொஞ்சம் ஆக்டிவ் பாலிடிக்ஸ்லாம் எல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஒதுங்கிட்டு இருக்கும்போது அனுபவம்ங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லை. Sonia Gandhi அவர்களுக்கு அனுபவம் மிக்கவர். என்னதான் ராகுல் காந்தி இருந்தாலும் சோனியா காந்தியோடைய அனுபவம் வேற. அவங்க இப்போ சொன்ன வார்த்தை ரொம்ப முக்கியம், எல்லாரும் சொன்ன வார்த்தை தான். அதை Sonia Gandhi அவர்கள் சொல்லும் போது தேசிய ஊடகங்கள் மதிப்பளிக்குது. இப்போ நம்ம விவாதிக்கிறோம், இப்போ நீங்கள் பார்க்குற நீங்களே இப்போ நம்ம பேசுகிறோம், நீங்கள் சொல்லுங்கள் இது சரியாக வருமான்ட்டு. ஏன்னா எனக்கு ஒரு கருத்து இருக்கலாம், உங்களுக்கு ஒரு கருத்து இருக்கலாம். இன்னைக்கு 3 மாநில தேர்தல் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் முக்கியங்கிறத பற்றி நிறைய பேர் நிறைய பேசினாலும் Sonia Gandhi என்ன சொல்கிறாங்க, இந்த 3 மாநில தேர்தலை பிஜேபியை வந்து தோத்துதுன்னா மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படுங்கிறாங்க. உண்மை அது. ஏன்னா மகாராஷ்டிரா, ஹரியானா, ஜார்க்கண்ட் இந்த 3 மாநிலத்திலையும் இப்போ லேட்டஸ்ட்டாக எந்த சர்வே எடுத்தாலும் எல்லாரும் சொல்கிறது என்ன, கண்டிப்பாக மகாராஷ்டிராவில் உத்தவ் தாக்கரே தான் ஜெயிப்பார், இந்தியா கூட்டணி தான் ஜெயிப்பார். ஹரியானாவில் நம்ம கூட சொல்லியிருந்தோம் இழுபறின்னு. லேட்டஸ்ட்டாக ஒரு 3 நாளைக்கு முன்னாடி மக்கள் கருத்து எடுத்தீங்கன்னா அந்த மக்கள் கருத்தில் பெரும்பாலான மக்கள் இந்த பட்ஜெட்டு கிட்ஜெட்லாம் தாண்டி விளாசி அங்கே போகிற அளவுக்கு வாஷ் அவுட் ஆயிரும் பொழுது அந்த ரேஞ்சில் போயிட்டு இருக்கு. ஜார்க்கண்டில் கொஞ்சம் டஃப் கொடுத்துட்டு இருக்காங்க பிஜேபி, அதில் மாற்று கருத்து இல்லை. ஏங்க இந்த 3 ஸ்டேட்டில் ஒரு ஸ்டேட்டில் பிஜேபி அடி வாங்கினாலும் அடிதாங்க இது. ஆனால் 2 ஸ்டேட்டில் அடி வாங்குச்சுன்னா தலைமையை மாற்றுங்கிற கோஷம் கிளம்பும், கண்டிப்பாக கிளம்பும். அது வந்து ஆர்எஸ்எஸ் பண்ணுறாங்களோ இது பண்ணுறாங்களோ. ஏன்னா ஏற்கனவே ஆர்எஸ்எஸும் மோகன் பகவத்தும் யோகி ஆதித்யநாத்தும் இவங்க இடத்துல போய் சந்திச்சாங்க. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா நட்டா அவர்களுக்கான பதவி காலம் முடிஞ்சு இன்னும் பிஜேபிக்கான தலைவரை நியமிக்க முடியல. இதே modi பெரும்பான்மையாக வந்திருந்தா இந்நேரம் யாராவது ஒருத்தரை போட்டிருப்பாங்க தலைவராக. ஏன் போட முடியல? அப்போ போட்டிங்கன்னா பிரச்சனை வரும். அதாவது நட்டா என்னைக்கு வந்து ஆர்எஸ்எஸ் எங்களுக்கு உதவி பண்ணுச்சு, அதனால் ஆர்எஸ்எஸ் தான் எல்லாம் கேட்டு இயங்கணுங்கிற மாதிரி எங்களுக்கு அப்படி ஒரு நிர்பந்தம் இல்லைங்கிற மாதிரி வார்த்தையை சொன்னது ஆர்எஸ்எஸ் ரசிக்கலை.
இங்கே நாட்டில் வந்து இப்போ நம்ம ஜீக்கள் நிறைய பேர் வந்து இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் ஆர்எஸ்எஸ் தான். அந்த ஜீக்கள் எப்படின்னா இங்கேருந்து முஸ்லீம் கிறிஸ்டின்லாம் விரட்டி விட்டுறணும், இந்துக்கள் மட்டும் இருக்கணும். இந்துக்கள்னா அது உயர் ஜாதி இந்துக்கள் தான், அவங்க இந்த தாழ்த்தப்பட்டவங்கலாம் தலித் மக்கள் அதில் வரமாட்டாங்க. அப்படி ஒரு ஜீக்கள் அது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. நிறைய பேர் இருக்காங்கன்னா என்ன, ஒரு 10-15 பேர் இருப்பாங்க. தமிழ்நாட்டில் ஒரு 10 பேர் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. மொத்த கட்சியிலேயே கொஞ்சம் கம்மியாக தானே கூட்டம், அதனால அதில் ஒரு 10 பேர். அதில் அண்ணாமலை இல்லை, ஆனால் அண்ணாமலை வச்சு இவங்கெல்லாம் வந்து ஜெயிக்கணும்னு நினைப்பாங்க. அதுக்கு அண்ணாமலை வேணும், பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த அண்ணாமலை வேணும். இப்படி போயிட்டு இருக்கும்போது Sonia Gandhi என்ன சொல்றாங்கன்னா, 3 மாநில தேர்தல் அப்படிங்கிறத முக்கியத்துவம் சொன்ன உடனே, 3 மாநில தேர்தல் ஏன் முக்கியத்துவம் கொஞ்சம் யோசனை பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு மோடிக்கு எதிராக வலுவாக குரல் கொடுக்கக்கூடியது யாருன்னா பார்த்தீங்கன்னா மம்தா பானர்ஜி, இங்கே இருக்கக்கூடிய ஸ்டாலின். இந்த 2 பேரும் ரொம்ப ரொம்ப வலுவாக குரல் கொடுக்கக்கூடியவங்க, அதில் மாற்று கருத்து இல்லை. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா ஏற்கனவே நவீன் பட்நாயக் அவங்களுக்கு பிஜேபிக்கு அடிபணிஞ்சு போய் இப்போ ஒன்றும் இல்லாமல் ஆயிட்டார். அப்போ இந்தியா முழுக்க இன்னைக்கு பிஜேபியை எதிர்த்துக்கு பேசக்கூடியவங்க, ஏன்னா இப்போ பினராயி விஜயன் வந்து அவரு பக்காவாக பண்ணுவார், பினராயி விஜயன் கேட்குறாரு. ஆனால் இவர்கள் குரலை விட மம்தா பானர்ஜி குரலும் கெஜ்ரிவாலுடைய குரலும் பகாவத் அவரும் பெருசாக பேசுறது இல்லை, ஆம் ஆத்மின்னு சொல்லிக்கலாம். அவர் பஞ்சாப் முதலமைச்சர் எதுவும் பேசல, அவருக்கு வந்து இப்போ வெளிநாடு போகிறதுக்கு வேற அப்ரூவல் உடனே கொடுத்துட்டாங்க. அப்போ எல்லாத்தையும் பார்க்கும்போது மோடியை இன்னைக்கு கடுமையாக அழுத்தக்கூடிய முதல்வர்னு பார்த்தீங்கன்னா ஸ்டாலின், மம்தா 2 பேர் தான். அதுவும் மம்தா வந்து விட்டு வந்தேனா பாரும்பாங்க. ஆனால் இன்னைக்கு என்ன நடக்கும், இவங்க 2 பேர் மட்டும் சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது என்னன்னா வெஸ்ட் பெங்கால்லையும் இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்டாலினும். இப்போ புதுசாக இந்தியாவுடைய ஒரு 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 கௌரவம், இந்தியாவுடைய ஒரு பணம் கொளிக்கும் ஊர்னா மும்பை. ஏன்னா அதான் அங்கே கோலி விட்டே இருக்குது. அப்போ அந்த இடத்துல யாராவது ஒருத்தர் மாற்று கட்சி ஆட்சி அமைச்சாங்கன்னா அது பிஜேபிக்கு பெரிய அடி, ரெவென்யூலேருந்து எல்லாமே அடி வாங்கும். அப்போ அது பெரிய ஸ்டேட்டு. அது முக்கியம் என்னென்னா பிஜேபி 48 பாராளுமன்ற தொகுதிகள் உள்ள ஸ்டேட்டு, பெரிய ஸ்டேட்டு. ஏற்கனவே யூபியில் வாரி சூட்டிட்டு போயிடுச்சு, நம்பிட்டு இருக்கிறது ஒன்று தான். இதை எப்படியும் கைப்பற்றணுங்கிறதுக்காக முனைப்பில் இருக்காங்க. இந்த நேரத்தில் Sonia Gandhi யோட தகவல்னா இப்போ விட்டோம்னா எப்பங்கிறல, இப்போ மட்டும் நம்ம அடிச்சு தூக்கிட்டோம்னா முடிஞ்சது கதைங்கிறாங்க. உத்தவ் தாக்கரே யாரோ ஒருத்தர் அங்கே சிஎம்மா போனால் modi முதல்ல மாதிரி ஆட்டம் காமிக்க முடியாது. அதில் வந்து அது வந்து வேற மாதிரி போயிடும் அரசியல. ஏன்னா உத்தவ் தாக்கரே இந்த பக்கம் ஹரியானா இருந்த ஒரு முதலமைச்சர் ஹேமந்த் சோரனே மறுபடியும் ஆயிட்டாருன்னா 3 + 2 5. நான் வந்து பிரணாய் விஜயன்லாம் சேர்க்காம சொல்கிறோம். 5 மாநில முதல்வர்கள் அப்படிங்கும்போது அது வேற மாதிரியான இம்பேக்ட் வரும். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா 2 ஸ்டேட், அதாவது ஹரியானா உத்தவும் ஜெயிச்சாலே போதும், அது வேற மாதிரியான விளைவுகள் போகும். இதில் வச்சு நீங்கள் கொஞ்சம் யோசனை பண்ணி பார்த்தீங்கன்னா கடந்த காலங்களில் இதே மாதிரி இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி modi அவர்கள் இருக்கும்போது ஒரு 5 மாநில தேர்தல் வந்தது.
அதில் பார்த்தீங்கன்னா பிஜேபி பெட்ரோல் டீசல் விலையெல்லாம் இறக்கிட்டாங்க, பிஜேபி பெருசாக ஜெயிச்சது. அப்போ பிஜேபி இன்னும் உற்சாகம், அதாவது தொடர்ந்து ஒரு கட்சி ஜெயிச்சிட்டு இருக்கும்போது அவங்க மத்தியில் ஒரு உற்சாகம் இருக்கும். திமுக கூட்டணி மாதிரி அதிமுக பிளவு ஒன்றுமே இல்லாமல் இருக்குல்ல. ஒருவேளை பிஜேபி நாடாளுமன்றத்தில் ஜெயிச்சிருந்ததுன்னா நிலைமை வேற, தோத்துருச்சு. இப்போ இந்தியா கூட்டணியில் இருக்கவங்க நீங்கள் வந்து ரொம்ப வெற்றி கழிப்பில் இருக்காதீங்க, இன்னும் போர் முடியல, இந்த போர் ரொம்ப முக்கியங்கிறாங்க. இந்த போரில் modi யும் களமிறங்குறாரு, கண்டிப்பாக களமிறங்குவார். பிஜேபி எல்லா ஃபோர்ஸும் இறக்கும். நம்ம தொடர்ந்து எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கிறது தான். பிஜேபிக்கு ஒரு இடர்பாடு என்னன்னாங்க, இங்கே தமிழ்நாடு மாதிரி இங்கே டேக்கப் ஆகல, அங்கேயும் அதே மாதிரி என்ன ஆகி போச்சுன்னா பல பிரிவுகள் இருக்குது. எல்லாருக்கும் நீங்கள் பிஜேபி மட்டும் இருந்தால் ஏதோ ஒன்று பண்ணுவாங்க. அங்கே அஜித் பவார் இருக்காரு, அது இருக்காது, இவங்கெல்லாம் வச்சு கட்டி மேய்ச்சிட்டு போனால் அந்த பக்கம் எதிரில் வந்து இவங்க என்ன இந்துத்துவா சொல்கிறாங்களோ அதை விட பெரிய இந்துத்துவாக்காரர் அங்கே நிற்கிறார். நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இந்துத்துவாக்காரரும் ஒன்று சேர்றாரு, மதச்சார்பற்றரும் ஒன்று சேருது, மொத்த ஓட்டு அங்கே விழுகுது. இப்போ இந்த விஷயத்தை வந்து modi யால் எதிர்கொள்ள முடியாது. ஏன்னா அங்கே உங்களுக்கு கேடர் இருக்காங்க, ஆனால் அதை விட அங்கே அவங்களுக்கு கேடர் இருக்காங்க. அப்போ இந்த இந்த தேர்தலை தோத்தா என்ன ஒரு சிம்பத்தி வரும்? இப்போ நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபி மண்ணை கவிர்ச்சி, அதே மக்களுடைய மனநிலை இந்த பட்ஜெட்டுக்கு பிறகு இன்னும் அடி வாங்குது. ஒன்று, சட்டமன்ற தேர்தலில் நாடாளுமன்ற தேர்தலையும் வச்சு பார்ப்பாங்க. நாடாளுமன்ற தேர்தலில் இத்தனை வாக்குகள் பெற்றது மகாராஷ்டிராவில், இப்போ இறங்கிடுச்சு. அதே மாதிரி ஹரியானாவில் 10க்கு 5 ஜெயிச்சாங்க, இன்னும் இறங்கிடுச்சு. அங்கே ஆட்சியை பிடிச்சிச்சு காங்கிரஸ். ஏன்னா ஒரு மாற்றத்தை மக்கள் விரும்புகிறாங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இன்னைக்கு ஹரியானாவில் பார்த்தீங்கன்னா என்ன நடந்தது, அவங்க கூட்டணி கட்சியான ஜேஎம் ஆதரவை வாபஸ் வாங்கிடுச்சு, ஆதரவே இல்லாமல் ஓடிட்டு இருக்குது கவர்மெண்ட். அப்போ இந்த ரெண்டு ஸ்டேட்டில் நீ கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா 288 எம்எல்ஏக்கள் மகாராஷ்டிராவில் இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஹரியானாவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 90, அந்த பக்கம் பார்த்தா ஜார்க்கண்டில் 81. ஏன்னா ஜார்க்கண்டில் என்ன சொல்கிறோம்னா, ஜார்க்கண்டில் வந்து ரொம்ப அதாவது மலைவாழ் மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய தொகுதி. அங்கே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் குர்மி இன மக்களின் ஆதரவை வந்து பிஜேபி பெருசாக நம்புது. ஏன்னா நிதிஷ்குமாரை வச்சு பேசலான்னு. ஆனால் என்னைக்கு பிரச்சனைனா நிதிஷ்குமாரை 7 சீட்டு கேட்குறாரு. ஏங்க இது வரைக்கும் நிற்கவே இல்லையானா, இல்லை அது எனக்கு தந்துருங்கிறாரு. இப்போ நிதிஷ்குமாரோடைய கட்சிக்கு 7 சீட்டு கொடுத்தா பிஜேபி என்ன பண்ணும்? இப்போ இது என்ன சிக்கல்னா, பிஜேபிக்கு நிதிஷ்க்கு கொடுக்காம இருக்க முடியாது. ஒரு 3 சீட்டு, அந்த 3 சீட்டு கொடுக்குறது வேஸ்ட். இங்கே பிஜேபி கொடுக்குறோம்ல அந்த கதை தான். அங்கே இங்கே தமிழ்நாட்டில் பிஜேபிக்கு கொடுத்து நிற்க வைங்க, நம்ம சப்போர்ட்டில் ஜெயிப்பாங்க, வேற தனியாக ஜெயிக்க முடியுமா? நோட்டாக்கு கீழே தான். அப்போ Sonia Gandhi வந்து எந்த அஸ்திரத்தை பார்க்குறாங்கன்னா, அப்பா எல்லாம் விட்டுறாதீங்க. இந்த அப்போ என்னென்னா காங்கிரஸ் மத்தியில் என்னென்னா ஓரளவுக்கு இதில் ஜெயிச்சிட்டோம்னா modi சீக்கிரம் போயிடுவார், நம்மளும் கொஞ்சம் பவரை அனுபவிக்கலாங்கிற ஒரு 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 ஆர்வம் இருக்கும். சோனியா காந்தியை விட உத்தவ் தாக்கரேக்கு அடிபட்ட புலி, அவர் கண்டிப்பாக ஏதோ ஒன்று பண்ணி ஆகணும். சரத்பவார் இந்த தேர்தலில் தோத்தாருன்னா அஜித் பவார் தான் தலைவர், கட்சி முட்டு வீட்டுக்கு போயிட வேண்டியதான்.
அதே மாதிரி உத்தவ் வீட்டுக்கு போயிட வேண்டியதான், பேச்சா பேசுனீங்கிற மாதிரிலாம் கேட்டுருவாங்க. பிஜேபி ஒரு வழி பண்ணிடும்னு தெரியும் அவருக்கு. தன்னுடைய அரசியல் வாழ்க்கையை நிர்ணயிக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறதுல உத்தவ் தாக்கரேக்கு கட்சியிலேருந்து எல்லாம் போயிடும், தான் மீண்டும் முதலமைச்சர் ஆகணும். சரத்பவாருக்கு இந்த பொண்ணுக்கிட்ட அசங்காமல் அலையாமல் அந்த சரத்பவாருடைய அந்த என்சிபியை கொடுக்கணும். அப்போ ரெண்டு பேரும் எந்த எஸ்டிமுக்கும் போவாங்க. அதுதான் நடந்துட்டு இருக்குது. இப்போ காங்கிரஸ் வந்து ஆட்சி அமைக்க, உத்தவ் தாக்கரே ஆட்சி அமைச்சா என்ன, சரத்பவாருக்கு என்ன பிரச்சனை? ஒன்றும் இல்லை. ஆனால் இந்த தடவை பிரச்சனை, ஏன்னா கட்சி வேற உடைச்சிட்டாங்க. அதே மாதிரி இந்த தடவை விட்டு அடுத்த தடவை பிடிச்சிக்கலாங்கிற நிலைமை உத்தவ் இல்லை. இது பிடிச்சே ஆகணும். வாழ்வா சவா போராட்டம் இல்லைன்னா ஏக்நாத் ஷிண்டே தான் சூப்பர்ன்றுவாங்க. 5 வருஷம் இருந்தாருன்னா உடைச்சிருவார் கட்சியை. இதெல்லாம் தெரிஞ்சுதான் Sonia Gandhi இந்த விஷயத்தை மையப்பொருளாக்கி, இப்போ பாருங்கப்பா இதுதான் சரியான டைம். இப்போ modi என்ன பண்ணுவார்? பிரச்சாரம்லாம் போவார். பிரச்சாரத்துக்கு போனால் ஒன்றும் நடக்க போகிறதுன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா ஃபண்டே இல்லை, எங்கே போய் நீங்கள் என்ன ஃபண்டு கொடுப்பீங்க? எல்லாம் ஏற்கனவே மக்கள்லாம் அவ்வளோ கொதிச்சு போயிருக்காங்க. அப்போ Sonia Gandhi க்கும் ரிப்போர்ட் வந்திருக்கும். இவ்வளோ நாள் பேசாத Sonia Gandhi இப்போ பேசுவதுன்னு அர்த்தம் என்ன? இப்போ கேட்கும் போது ஒன்றும் இல்லைங்க, இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் மும்பை, ஹரியானா, ஜார்க்கண்டில் போய் ஒட்டு மொத்தமாக மேடையில் நின்றுட்டு பாருங்க, இவர் ரொம்ப மோசம் பண்ணிட்டு இருக்காரு, இவர் மெஜாரிட்டியே இல்லை, எப்போனாலும் கவுந்துரும். ஜார்க்கண்டுக்கு ஒன்றும் கொடுக்கல, மகாராஷ்டிராவுக்கு ஒன்றும் கொடுக்கல, இங்கே பாருங்க ஹரியானாவுக்கு ஒன்றும் கொடுக்கல, இங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள் பாதிக்கப்படுறாங்க, எல்லாரும் பாதிக்கப்படுறாங்க, நீங்கள் அவ்வளோ பணம் கொடுக்குறீங்க, எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணுறாரு, இவருக்கு ஆதரவு கொடுக்குறாங்கிற ஒரே காரணத்துக்காக பீகார் மக்களுக்கும் ஆந்திரா மக்களுக்கும் கொடுக்குறாரு. எப்படி பிஜேபி முதல்ல சொன்னாங்கல்ல, ஹிந்தி பேசுகிற மாநிலங்களில் வந்து தமிழ்நாடு வந்து தமிழ்நாட்டில் வந்து ஹிந்திக்காரங்களை அடிக்கிறாங்க என்னமோ சொல்லிட்டு இருந்தார்ல. இப்போ இவங்க சொல்கிறது என்ன ஆகும்? ஓ, அப்போ இவ்வளோ நாள் வந்து தென்னிந்தியா பக்கம் திரும்பாத modi தென்னிந்தியாவுக்கு அள்ளி கொடுக்குறாரு, ஏன்? அவங்க இல்லாட்டா அவர் ஆட்சி அமைக்க முடியாது. இவ்வளோ விஷயங்கள் இப்போ பேசிகிட்டு இருக்கோமா நம்ம? அதனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை Sonia Gandhi யுடைய பேச்சு மிக மிக ஆழமான பேச்சு. ஏன்னா வந்த ரிப்போர்ட்டில் இப்போ amitshaவும் கவலையாம். ஏன்னா ரிப்போர்ட் எந்த ரிப்போர்ட்டும் கொஞ்சம் சாதகமாகவே இல்லை. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பிஜேபி அப்படிங்கிற ஒரு கட்சியை விட்டு கட்சியில் கூட்டணி கட்சிகள் இருக்கிறதுனால மகாராஷ்டிராவில் பிரச்சனை. எது எக்ஸ்ட்ராவங்களாம் வந்து ஒன்றும் இல்லை. ஹரியானால கூட்டணி கட்சி வெளில போயிடுச்சு ஜேஎம்எம், அதனால அங்கே பிரச்சனை. சரி, ஹேமந்த் சோரன் இடத்துல ஜெயிக்கலான்னு பார்த்தா அங்கேயும் அவர் வந்துட்டு குறுக்க நிற்கிறாரு. எம்பியில் அவர் இல்லாமல் ஜெயிச்சிட்டோம், எம்எல்ஏல அவர் வந்து நிற்கிறார். ஏன்னா அவர் மீண்டும் முதல்வர் ஆகணும், அவருக்கு உயிர் போகிற பிரச்சனை. தோத்துட்டாருன்னா என்ன சொல்லுவாங்க? சிறையில் வந்து modi வச்சாரு, அதை மக்கள் ஏற்றுக்கிட்டாங்கன்றுவாங்க. சிறையில் என்னை modi வைத்தார், மக்கள் என்னை மீண்டும் தேர்ந்தெடுக்கிறாருன்னு அவர் சொல்லணும். அப்போ அவருக்கு அங்கே ஒரு நிர்பந்தம். இப்படி பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் காங்கிரஸுக்கு சாதகமாக காங்கிரஸ் வேலை செய்கிறத விட அந்த கூட்டணி கட்சி வேலை செய்யும். இது காங்கிரஸுக்கு ஒரு நல்ல விஷயம். இன்னொன்று, இந்திய அளவிலேயே பார்த்தீங்கன்னா காங்கிரஸா பிஜேபியா அப்படிங்கிறத விட கூட்டணி கட்சிகளோட சேர்ந்து காங்கிரஸ் எங்கெங்கெல்லாம் நிற்குதோ அங்கெல்லாம் ஜெயிக்குது. பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசம் காங்கிரஸ் சரியாக வேலை செய்யலை, ராஜஸ்தானில் வேலை செஞ்சிருக்காது. ஆனால் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து உத்தரப்பிரதேசத்தில் வேலை செய்யும், தமிழ்நாட்டில் வேலை செய்யும், அங்கெல்லாம் என்ன மகாராஷ்டிராவில் வேலை செய்யும், ஹரியானாவில் வேலை செஞ்சுது. இப்படி கூட்டணி கட்சிகள் இருக்கும்போது காங்கிரஸ் கொஞ்சம் ஏற்றம் பெறும். ஏன்னா காங்கிரஸ்காரங்கெல்லாம் தூங்கிட்டாங்க, வேலையை பார்க்கறதுல. Sonia Gandhi, ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி மட்டும் வேலை செஞ்சால் எப்படி காங்கிரஸ் இருக்கும்? இங்கே இருக்க காங்கிரஸ் மாதிரி ஆட்சியில் பங்கு வேணுமா வேணாமான்னு இப்போயும் அடிச்சுக்கிறது.
கொஞ்சம் கூட கட்சியை வளர்க்குறதுக்கான வேலையே பார்க்கல. அவங்க அவங்களுக்கு இருக்கணும், யார் என்ன எக்கிட்டு கெட்டு போனால் நமக்கு என்ன அப்படின்னு காங்கிரஸ் இருக்கிறதுனால தான் இந்த நிலைமையில் இருக்குது. ஏதோ சரியோ தப்போ RSS அவங்க கொள்கையில் உறுதியாக இருக்காங்க, இந்து ராஷ்டிரம் அமைக்கணும்னு அவங்க ஜிக்கெல்லாம் உறுதியாக இருக்காங்க. அந்த உணர்வு இல்லையே. ஏன்னா காந்திய சிந்தனைகள்லாம் அங்கே நிறைய பேர் காந்தியே தெரியாது இப்போ இருக்கவங்களுக்கு, அது வேற விஷயம். அப்படிங்களா அதெல்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் ஒத்து வராதுங்க இந்த காலத்துலன்னு பேசுகிறவங்களாம் இருக்கும்போது என்ன பண்ண முடியும்? அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் Sonia Gandhi உடைய பேச்சு பல விளைவுகளை சந்திக்க நேரிடுங்கிறதுனால modi வந்து இப்போவே பிஜேபி கூட்டத்தில் பதட்டம் தெரியுது. இனிமேல் வரக்கூடிய காலங்கள், ஏற்கனவே நிதின் கட்கரி வேற பார்த்துட்டு இருக்காரு, வரக்கூடிய காலங்களில் இந்த 3 மாநில தேர்தல் முடியிட்டும் பிஜேபிக்கு ஒரு பெரிய, அதாவது என்னன்னா தலைமை மாறும், இல்லாட்டினால் ஆட்சியை எப்போது வேண்டுமானாலும் கவிடுங்கிற நிலைமையில் இருக்கும்போது ஆட்சி ஒழுங்காக வேலை பார்க்க முடியாது. பெரிய Sonia Gandhi சொல்ல நுட்பமான விஷயம் என்னன்னா, இந்த இடி சிபிஐ அதிகாரிகளுக்கு ஒரு பதட்டம் வரும். இந்த 3 மாநில தேர்தலில் பிஜேபி தோத்துருச்சுன்னா அவங்க இப்போவே வேலை செய்யலை, அப்போ பெருசாக வேலை செய்ய மாட்டாங்க. ஒரு மாற்றம் கண்டிப்பாக வரும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.